நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்நாளிலேயும் நாம் தியானிக்கத்தக்கதாக கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிற வேத வசனம் மத்தேயு 16வது அதிகாரம் 24ஆம் வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். யாரை நோக்கி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை கூறுகிறார் என்று பாருங்கள். தம்முடைய சீஷர்களை நோக்கி இந்த காரியத்தை கர்த்தர் சொல்லுகிறார். சீஷர்கள் யார், அவர்களுக்கு என்ன பெயர் வழங்கப்பட்டது என்று நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடபடிகள் 11வது அதிகாரம் 26வது வசனத்திலே முதல் முதலாக அந்தியோக்கியாவிலே சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிற்று என்று எழுதியிருக்கிறது. சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கப்பட்டதென்றால் நாம் எல்லாரும் யார்? உலகம் அல்லது இந்த சமூகம் நம்மை நோக்கி எப்படி அழைக்கிறது? கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கிறார்கள். அப்படி என்றால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின சீஷர்களைப் போல நாமும் அவரை பின்பற்றுகிறபடினால் நம்மை நோக்கி கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நம்மை நோக்கி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், பாருங்கள், முதலாவது அவரை நாம் பின்பற்றத்தக்கதாக நமக்கு விருப்பம் இருக்க வேண்டும். விருப்பம் இல்லை என்றால் நாம் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. கட்டாயத்தாலே அல்லது விருப்பம் இல்லாமல் நாம் கிறிஸ்தவர்களாய் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், கிறிஸ்துவா அல்லது உலகமா, ஜீவனா அல்லது மரணமா என்பதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியமாய் இருக்க வேண்டிய ஒரு காரியம். நன்றாக நாம் யோசிக்க வேண்டும். நம்மாலே இந்த காரியம் செய்ய முடியுமா என்பதை நாம் நினைக்க வேண்டும். மத்தேயு 6வது அதிகாரம் 24வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது, ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களால் கூடாது. பாருங்கள், உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகையாய் இருக்கிறது. உலகம், உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது. அதை நாம் சிநேகித்து விட்டு தேவனையும் நான் பின்பற்றுவோம் என்று சொல்வோமே ஆகில் அது தவறான ஒரு காரியம். அது நடக்கவே நடக்காது. ஒரு நாளும் நாம் பரலோகத்துக்குள்ளே போகவும் முடியாது. அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். பிதாவினிடத்தில் போய் சேருவதற்குள்ள ஒரே வழி அவர்தான். அப்படி என்றால் அவர் என்ன சொல்லுகிறாரோ நாம் அதற்கு அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். பாருங்கள், அவரை பின்பற்றி வர விரும்பினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தன்னைத்தான் வெறுக்க வேண்டும். தன்னைத்தான் வெறுப்பது என்றால் என்ன?
அதாவது நம்முடைய இஷ்டங்கள் என்று அநேகமாயிருக்கும், நமக்கு ஆசைகள் இருக்கும், நமக்கு திட்டங்கள் இருக்கிறது, நம்முடைய யோசனைகள் இருக்கிறது, நமக்கு பலவிதமான செயல்கள் இருக்கிறது. ஆனால் இது எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் தேவனுடைய சித்தத்திற்கும் அவருடைய நாமத்தை உயர்த்துவதற்கும் அவருடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கும் வளர்ப்பதற்கும் முதலாவது தேடுவதும் தான் தன்னைத்தான் வெறுப்பது என்பது. எல்லாம் இயேசுவே, எனக்கு எல்லாம் இயேசுவே என்றெல்லாம் நாம் பாட்டு பாடி விடுகிறோம். அது உண்மையாக தான் பாடுகிறோமா? எல்லா காரியத்திலும் எனக்கு எல்லாமே இயேசுதான் என்று நாம் சிந்தித்துதான் உணர்ந்துதான் பாடுகிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இங்கே என்ன சொல்லுகிறது என்று பாருங்கள். ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் முதலாவது நாம் நம்மை வெறுக்க வேண்டும். அதாவது நம்முடைய சித்தங்களுக்கு மேலாக தேவனுடைய சித்தங்களுக்கு நாம் முதலாவது இடத்தை கொடுக்க வேண்டும். மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனத்திலே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள். இது நம்மாலே நடக்க முடியுமா? இந்த காரியத்தை நாம் செய்ய முடியுமா? நம்முடைய சுயத்தை நாம் வளர்த்து கொண்டு இருக்கும் பொழுது நம்மளால ஒரு நாளும் செய்ய முடியாத காரியம்தான் இது. கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு திருவுளம் பற்றி சொல்லி இருக்கிற ஒரு காரியம். பாருங்கள், சத்துருக்களை அவர் சிநேகித்தார். அதாவது நாம் சத்துருக்களாய் இருக்கும் பொழுதே அவர் நம்மை சிநேகித்தார், அவர் நமக்காக மரித்தார். அவரை சபித்தவர்களுக்காகவும் அவரை பகைத்தவர்களுக்காகவும் அவரை நிந்திக்கிறவர்களுக்காகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்தே, பிதாவே, இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறபடினாலே இவர்களை மன்னியும் என்று ஜெபம் பண்ணினார். பாருங்கள், கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு ஒரு மாதிரியை காண்பித்து வைத்துதான் போயிருக்கிறார். அவர் நாம் அதில் அப்படியே செய்ய வேண்டும் என்று நினைக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படி செய்தால் மட்டும்தான் நாம் பரலோகத்தில் இருக்கிற நம் பிதாவுக்கு புத்திரராய் இருப்போம் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏனென்றால் அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறவராய் இருக்கிறார். நாமும் சர்வ வல்லவருடைய பிள்ளைகளாய் இருப்போமேயாகில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன அனைத்து வார்த்தைகளுக்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. 1 பேதுரு 2வது அதிகாரம் 21வது வசனம் நாம் வாசிக்கும் பொழுது, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார்.
பாருங்கள், மாதிரியை பின்வைத்து போன கர்த்தர் என்ன செய்தார்? அவரும் தன்னைத்தான் வெறுத்தார். அதாவது தேவனுடைய சித்தத்திற்கும் திட்டங்களுக்குமே அவரை முழுவதுமாய் பாட அனுபவிக்கிறதற்காகவும் தம்முடைய பிள்ளைகளை பாவத்திலிருந்து விடுதலை பண்ண பிதாவாகிய தேவன் என்ன திட்டம் வைத்தாரோ அவர் முழுவதுமாய் கீழ்ப்படிந்து சிலுவையிலே நிறைவேற்றி ஜெயித்து விடுகிறார். லூக்கா 22வது அதிகாரம் 42வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல. அப்படி என்றால் அவருக்கு ஒரு சித்தம் இருந்திருக்கிறது, ஆனால் அதை முக்கியமாய் காணாமல் அவர் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுதான் தன்னைத்தான் வெறுப்பது. முதலாவது நாம் நம்முடைய மானுஷிகமான சுபாவ குணத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும். அதாவது நமக்கு நம்மிடத்திலிருந்தே விடுதலை வேண்டும். மனுஷனுக்கு ஏற்றவைகளை நாம் சிந்திக்க கூடாது. மரியாளும் யோசேப்பும் இயேசு எருசலேமுக்கு இயேசுவோடு கூட பண்டிகைக்கு போய் திரும்பி வரும்போது அவரை காணாததினாலே தேடிக்கொண்டே எருசலேமுக்கு போனார்கள். அவரோ தேவாலயத்தில் போதகர் நடுவில் உட்கார்ந்திருக்கிறதையும் அவர்கள் பேசுகிறதை கேட்கிறதையும் அவர்களை வினாவுகிறதையும் கண்டு, ஏன் இப்படி செய்தாய் மகனே என்று கேட்டபொழுது அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கள் ஏன் என்னை தேடுகிறீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியது என்று அறியீர்களா என்று கேட்கிறார். அப்படி என்றால் அவர் சிறு பிள்ளையாக தானே இருக்கிறார். தாய் தகப்பனுடைய அரவணைப்பும் அன்பும் அவருக்கு தேவையாக தான் இருக்கிறது. ஆனாலும் பிதாவுக்கு ஏற்றவைகள் வந்த பொழுது இதுதான் முக்கியம் என்று நினைத்து அங்கேயே இருந்து விடுகிறார். அதற்கு பிற்பாடு தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து திரும்பி போகிறதை நாம் பார்க்கிறோம். பிதா என்று வரும்பொழுது அவர் முதலாவது தன்னை தனக்கடுத்தவைகளை செய்யாமல் தேவனுடைய சித்தத்திற்கு தேவனையை சார்ந்து அவருடைய சித்தத்தையே செய்கிறவராய் இருக்கிறார். மத்தேயு 16வது அதிகாரம் 21ஆம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் போது, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று ஏன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். வாசிக்கிறேன். அது முதல் இயேசு தாம் எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். பாருங்கள், பிதாவாகிய தேவன் தம்மை குறித்து வைத்திருக்கிற திட்டத்தை வெளிப்படுத்தி சொல்லுகிறார். ஆனால் பேதுரு என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். 22வது வசனம். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். பாருங்கள், மானுஷிகமான பார்வையில் பேதுரு சொன்ன காரியம் எப்படி இருக்கிறது? நல்ல காரியத்தை தானே சொன்னான். உங்களுக்கு இது ஒரு நாளும் நடக்கக்கூடாது ஆண்டவரே, இப்படியெல்லாம் நீங்க அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆண்டவரே என்று தானே சொல்லுகிறான். இதுல என்ன தப்பு இருக்கு என்று மானுஷிகமான பார்வையிலே நாம் பார்க்கும் பொழுது நமக்கு தோணும். ஆனால் அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? தேவனுடைய சித்தத்திற்கு விரோதமாய் நிற்கிறான். ஆதலால் கர்த்தர் அவனை நோக்கி கூப்பிட்டது என்ன? எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறார். ஆனால் பாவம் பேதுரு என்ன செய்வான்? அவரை நம்பி வலையையும் படகையும் விட்டுவிட்டு இவர்தான் எனக்கு எல்லாமே என்று எண்ணிக்கொண்டு வரும் பொழுது இவர் என்ன சொல்லுகிறார்? நான் போக போகிறேன், எனக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க போகிறது, நான் மரிக்க போகிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் உயிரோடு எழுந்திருப்பேன் என்பது அவனுடைய காதுல விழவில்லை என்று நான் நினைக்கிறேன். உணரவில்லை, உணராதவர்களாய் இருந்தார்கள். பரிசுத்த ஆவி வந்ததற்கு பிற்பாடுதான் பேதுருவுக்கு கண்கள் திறக்கப்படுகிறது, காதுகள் திறக்கப்படுகிறது, எல்லா வசனமும் ஆவியானவர் தாமே அவனுக்கு எடுத்து கொடுக்கிறதாய் இருக்கிறது. அதற்கு பிற்பாடுதான் எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ளுகிறான். நாமும் அப்படிதான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பொழுது மானுஷிக தன்மைக்கு அங்க இடம் கொடுக்கவே கூடாது. பேதுரு சுயத்திற்கு இடம் கொடுத்தது போல நாம் இடம் கொடுத்து விட முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தாரோ அதுதான் நாமும் செய்ய வேண்டியதாய் இருக்கிறது. அவர் தன்னில் இருக்கும் மானுஷிக குணங்களுக்கு பேதுருவை போல இடம் கொடுக்கவில்லை, முழுவதுமாய் தேவனுக்கே இடம் கொடுத்தார். அவர் ஒன்று செய்யாமல் நம்மிடம் ஒரு காரியமும் செய்ய சொல்லுவதே இல்லை. 23ஆம் வசனம் கடைசி பகுதியிலே தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். பாருங்கள், மனுஷனுக்கு ஏற்றவைகள் நாம் சிந்திக்கும் பொழுது நாம் நம்மை வெறுக்கவில்லை, நாம் நம்முடைய சுயத்தை சாகடிக்கவில்லை என்பதுதான் அதற்கு அர்த்தம். சுயத்தை நாம் சாகடிக்காவிட்டால் ஒரு நாளும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றவே முடியாது. பேதுருவை கடிந்து கொண்ட பிற்பாடு கர்த்தர் என்ன சொல்லுகிறார் சீஷர்களை நோக்கி? ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஏன்? தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன். பேதுரு தன் ஜீவனை அல்லது இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனை ரட்சிக்க விரும்பினான். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன், அதாவது தன்னுடைய சித்தங்கள், இஷ்டங்கள், செயல்கள் எல்லாம் தேவனுக்காக விட்டு கொடுக்கிறவன் அதை கண்டடைவான். மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும், உலக பிரகாரமாய் வாழ்ந்து உலகம் அனைத்தையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? 80 வருஷ காலத்தோடு முடிந்து போகிறது. அப்படியல்ல, தேவன் நம்மை அழைத்தது நித்திய ஜீவகாலமாய் அவரோடு கூட வாழுவதற்காக தான். மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக என்னத்தை கொடுப்பான் என்று வேதத்திலே அவர் நம்மோடு சொல்லுகிறார்.
மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடு கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனுக்கு பதில் அளிப்பார் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. பாருங்கள், எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாமும் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோடு கேட்க வேண்டிய காரியம் அதுதான். பிதாவே, என்னை குறித்து உம்முடைய சித்தம் என்ன? நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும்? அதிலே நான் நிலைத்து நிற்கத்தக்கதாக கிருபை மிகுதியாய் எனக்கு கொடுங்க என்று நாம் அனுதினமும் அவரிடத்திலே ஜெபிக்க வேண்டும். நம்முடைய காரியத்தை எல்லாம் அவர் அழகாக பார்த்து கொள்ளுவார். வேலைக்கு போகிற இடத்துல கூட சரி, ஒருவரோ ரெண்டு பேருக்காகவாவது நாம் ஜெபம் பண்ண வேண்டும். அவருடைய கஷ்டங்களை நாம் அறியும் பொழுது வேத வசனத்தை எந்நேரத்துக்கும் அவரிடத்திலே சொல்லுவதற்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அடுத்ததாக என்ன? தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடக்க வேண்டும். சிலுவை எடுப்பது என்றால் என்ன? ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? எனக்கு ஒரு சிலுவை இருக்கிறது, அது என்னுடைய மாமியார் தான். எனக்கு ஒரு சிலுவை இருக்கிறது, அது என்னுடைய மாமனார் தான், என் மருமகள் தான், கணவன் தான், மனைவி தான், பிள்ளைகள் தான், பெற்றோர்கள் தான் என்றெல்லாம் சொல்லுகிறது உண்டு. அப்படியெல்லாம் இல்லைங்க. அவனவன் தன் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு நடப்பது என்றால் தேவனுடைய சித்தம் தன்னை குறித்து என்ன சொல்லி இருக்கிறதோ அப்படியே நடப்பதுதான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை நோக்கி சொல்லுகிற ஒரு காரியம், என்னுடைய நுகம் லகுவாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிதாவின் சித்தத்தை செய்யவே அவர் தம்மைத்தான் வெறுமையாக்கினார். இயேசு கிறிஸ்துவிற்கு சிலுவை என்பது தேவனுடைய சித்தமாக தான் இருந்திருக்கிறது. அவர் அதை சுமந்தால் தான் நமக்கு விடுதலை. அவர் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டது அந்த சிலுவையில் தான். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவார் என்று சொன்னது சிலுவையில் தான் நிறைவேறினது. நாமும் நமக்கு இடம் கொடாமல் தேவனுடைய சித்தத்திற்கு இடம் கொடுக்க வேண்டும். நமக்கு அனுமதித்த பாடுகளை நாம் சகித்து, கண்டிப்பாக நாம் சகிக்க வேண்டும். கிறிஸ்துவை நாம் சகித்து வெளிப்படுத்த வேண்டும். 1 பேதுரு 4வது அதிகாரம் 1வது வசனத்திலே பேதுரு என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். உண்மையான கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொள்ளுகிறவர்கள் மாம்சத்திலே பாடுபட்ட கிறிஸ்துவை போல அநேக சிந்தனைகள், அதாவது அப்படிப்பட்ட சிந்தையையே ஆயுதமாக தரித்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லித் தருகிறது. கலாத்தியர் 2வது அதிகாரம் 20வது வசனத்திலே பவுல் என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். பாருங்கள், அவரும் தன்னை வெறுமையாக்கி இருக்கிறார். அவரும் கிறிஸ்துவுக்காக தன்னை விட்டு கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லுகிறார்? கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். பாருங்கள், தன்னுடைய சரீரத்தை அவருக்கு ஆலயமாக கொடுத்திருக்கிறார். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருக்குள்ளே வந்து தங்கி இருக்கத்தக்கதாக, பிதாவும் குமாரனும் பரிசுத்த ஆவியும் வந்து தங்கி இருக்கும்படியாக தன்னுடைய சரீரத்தை அவர் ஆலயமாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். இப்படி நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது அநேகர் தன்னைத்தான் வெறுத்து அந்த சுயத்தை வெறுமையாக்கி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சித்தத்தை நிறைவேற்றத்தக்கதாக தன்னைத்தான் விட்டு கொடுத்ததை நாம் பார்க்க முடியும். ஆதலால் கர்த்தர் நமக்கு ஜெபம் கற்றுக் கொடுக்கும் பொழுது கூட அப்படிதான் சொல்லி தந்தார். என்ன சொல்லி தந்திருக்கிறார்? உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. அதாவது எனக்குள்ளே அந்த காரியம் செய்யப்பட வேண்டும், என் வீட்டிற்குள்ளே அந்த காரியம் செய்ய வேண்டும், என் சமூகத்துக்குள்ளே இந்த காரியம் செய்யப்பட வேண்டும், நாம் வேலை பார்க்கிற இடத்துல இந்த காரியங்கள் செய்யப்பட வேண்டும் என்று நாம் தேவனை நோக்கி சொல்ல வேண்டியது அவசியம். முதலாவது அவரே. அதுக்கு அர்த்தம் முதலாவது தேவனை தேடலாம், அதற்கு பிற்பாடு நாம் உலகத்துக்குள்ள போகலாம் என்பது அல்ல. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகைதான். அது ஒரு நாளும் ஒன்றித்து போகவே முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து 2000 வருஷத்துக்கு முன்னதாக எருசலேம் நகரத்திலே நம்மையே நினைத்து கொண்டு, அதாவது அந்த எருசலேம் நகரத்தை என்ன சொல்லுகிறது என்று தெரியுமா வேதம்? மகாராஜாவின் நகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகாராஜாவின் நகரமாகிய அந்த இடத்துல அவர் ராஜாவாக இருந்திருக்க வேண்டும். ஆனாலும் தன்னைத்தான் வெறுத்து அடிம ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகி சிலுவையை சுமந்து நம்மை நினைவு கூர்ந்தபடினாலே, அதாவது 2000 வருஷத்துக்கு பிறகு இன்ன மகள் ரட்சிக்கப்படுவாள், இன்ன மகன் இந்த இடத்துல ரட்சிக்கப்படுவான், அவன் எனக்காக நிற்பான் என்பதை உணர்ந்தவராக, முன் அறிந்தவராக நமக்காக அந்த சிலுவையை சுமந்து அந்த வேதனையையும் பாடுகளையும் அவர் சகித்தார். இப்படிப்பட்ட தேவனுக்காக நாம் நம்மை ஒப்பு கொடுப்போமா? நம்மை தாமே வெறுமையாக்க தேவனிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கோமா? இது நம்மளால முடியலன்னா அவர் நமக்கு ஒரு காரியத்தை செய்கிறார். பவுல் சொல்லுகிறார், எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இந்த முள் என்னை விட்டு விலகத்தக்கதாக 3 முறை அவரிடத்திலே நான் ஜெபித்தேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்னுடைய கிருபை உனக்கு போதும் என்று சொன்னார். அதே போலதான் நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக நிற்போமே ஆகில் அவர் நமக்கு மிகுந்த கிருபை கொடுப்பார். அந்த கிருபையினாலே நாம் ஒரு உண்மையான கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக இருக்க முடியும் என்பதற்கு அநேகர் சாட்சிகளாக இருக்கிறார்கள். எனக்கு அன்பான தேவஜனமே, நாம் இப்படி இருந்தால்தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியும். தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்து கொண்டால்தான் நித்திய ஜீவனை அடைய முடியும். அவர்தான் வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். அவருக்குள்ளேதான் அந்த ஜீவன் ஒளிந்திருக்கிறது. இந்த ஜீவனை நாம் சுதந்திரிக்க வேண்டுமானால் நாம் நம்மை வெறுக்க வேண்டியதாய் இருக்கிறது. கர்த்தர் தாமே இந்த வசனங்களினாலே நம்மை அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக, நம்மளை பலப்படுத்துவாராக. இந்த வசனத்தின்படி வாழ கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. ஆமேன். அல்லேலூயா.
ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரிசுத்த நல்ல தெய்வமே, இந்த நல்ல நாளுக்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களை இந்நாள் வரையிலையும் பாதுகாத்து வந்த பெரிதான கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த உலகத்தின் ஒத்த வேஷத்தை நாங்கள் தரியாமல் ஆண்டவரே, நாங்கள் உமக்காக ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற அன்பின் பிள்ளைகளாய் இருக்கத்தக்கதாக எல்லா விதத்திலையும் நீங்க எங்களை ஆசிர்வதிங்க. எங்களுடைய சத்துருக்களை நாங்கள் சிநேகிக்கவும் ஆண்டவரே, அவர்களை நாங்கள் ஆசீர்வதிக்கவும், எங்களை பகைக்கிறவர்களையும் விரோதிக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணவும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற மாதிரியை ஆண்டவரை நாங்களும் பின்பற்றவும் எங்களை நீங்க அளவில்லாமல் ஆசீர்வதிப்பீரா சுவாமி. உம்முடைய அளவில்லாத கிருபைகளை எங்கள் மீது ஊற்றுவீரா ஆண்டவரே. நீங்கள் கிருபையும் சத்தியமும் ஆண்டவரே உடையவராய் வந்திருக்கீங்கன்னு ஆண்டவரே வேதத்துல நாங்க வாசிக்கிறோமே, அந்த கிருபையும் சத்தியமும் எங்களுக்கு நீங்க கொடுப்பீராக ஆண்டவரே. அது மூலமாக உம்முடைய சித்தத்தை நாங்க முழுவதுமாய் நிறைவேற்றி நித்திய ஜீவனை அடைய எங்களை நீங்க ஆசீர்வதிப்பீராக. ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா.